ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஜனவரி 12, 2025 பஞ்சாங்கத்தின்படி 5/3 காலை வரை சதுர்தசி, பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் மிருக சிரிசம் 11:24 காலை வரை, பிறகு திருவாதிரை. யோகம் பராமியம் 9:09 காலை வரை, அதன் பின் மகேந்திரம். கரணம் கரசை 5:46 இரவு வரை, பிறகு வனசை 5:03 காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சமநோக்கு நாள் இன்று வளர்ப்பிறை. இன்றைக்கு சித்த யோகம் 11:24 காலை வரை, பின்னர் மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. இன்றைக்கு கரணம் 10:30 மணிலேருந்து 12, சூரிய உதயம் 6:30க்கு. ஆருத்ர அபிஷேகம் இன்னைக்கு. சிதம்பர ஸ்ரீ நடராஜ மூர்த்தி சிவகாமி சுந்தர ரதோற்சவம், சடநாயனாருடைய குரு பூஜை இன்னைக்கு. சந்திராஷ்டமம் வந்து விசாக அனுஷ நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இது இந்த நாளுடைய இது. ஆருத்ரர் அபிஷேகம் அப்படின்னு சொன்னா, ஆருத்ரா அப்படின்னாலே திருவாதிரை அப்படின்னு அர்த்தம். சமஸ்கிருத வார்த்தைகள்ல ஆருத்ரா அப்படின்னா திருவாதிரை. திருவாதிரை தினத்தன்று மார்கழியில் வருகின்ற ஆருத்ர தரிசனத்தை கண்டால் சிவபெருமானுடைய முழு அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். சிவபெருமானுடைய தாண்டவத்தை பார்த்து மகிழ்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு விடியற் காலையில 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார அனைத்து ஒரு 6 அபிஷேக பொருளை கொடுத்து அந்த 6 அபிஷேகமும் அந்த 4 மணி நேரம் நடக்கும். அந்த 4 மணி நேரம் அபிஷேகத்தை கண்டு வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில இன்னல்கள், பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே கலைந்தோடும். நிறைய பேர் கடன் உபத்திரவு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். பண விஷயங்கள் நிறைய ப்ராப்ளம் இருக்குது இந்த காலத்தில். அந்த அந்த விஷய பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது போகும். இந்த 3 to 6 மணிக்குள்ளே பார்க்கக்கூடிய இந்த ஆருத்ர அபிஷேகம் மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு கொண்டக்கூடிய சிவபெருமானுடைய முழு அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆருத்ர அபிஷேகத்தை பார்க்கறது அதிகமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
கண்டிப்பாக அனைவரும் இந்த அபிஷேகத்துக்கு கலந்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை கொடுக்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் கூட நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிந்ததை செய்யுங்க, முடிஞ்சதை பண்ணுங்க. சிவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வெளில வரும்போது உங்களால் முடிஞ்ச இன்னைக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். ஆடை தானம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி உள்ள அபிஷேகத்தை பார்க்கறது, இந்த அபிஷேக தீர்த்தத்தை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதும் ரொம்ப நல்லது தான். சிவபெருமானுடைய முழு அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிட்டும். இப்போது அவரவர் ராசி பலனை சந்திரனுடைய அடிப்படையில் நான் சொல்ல போகிறேன், அதை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு கவனம் அதிகரிக்கக்கூடிய நாளாக எச்சரிக்கை, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும், தடை தாமதங்கள் ஏற்படும், தொழிலில் ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக செய்யணும், 1000 தடவை யோசித்து செய்யணும். அதே மாதிரி பெரியோர்களுடைய ஆதரவும் அரவணைப்பும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். பெரிய அதிகாரிகளோட ஒரு இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது உத்தியோகத்தில் ஏற்படும். தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்குரிய சூட்சமங்களை இப்போ கண்டறிவீர்கள். மாணவி மாணவனாக இருக்கும்போது கல்வியில நல்ல ஏற்ற நிலை அப்படிங்கிறது ஏற்படும். சில சில கவனக்குறைவினால தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலையில கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். அதனால எல்லாத்துலேயும் கவனமா இருங்க. மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்துக்கு. இன்னைக்கு ஆருத்ர அபிஷேகம் சிவாலயங்களை நடக்கும்போது அந்த அபிஷேக பொருளை கொடுத்து வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுத்தே தீரும். இந்த ஏழரை சனி வருகின்ற ஏழரை சனி உங்களுக்கு தாக்கம் குறைய இந்த மாதிரி சிவ வழிபாடுகள் பண்றது மிகப்பெரிய உத்தம பலனை கொடுத்துரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பரிசு மலையில நினைவீங்க, அந்த மாதிரி வெகுமதிகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளோட பாராட்டு புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சில பேருக்கு சில விஷயங்களை தெரியாம வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய கிரெடிட் கார்ட்ஸ் அப்படிங்கிற அந்த லிமிட்டேஷன்ஸ் கிராஸ் பண்ணி நீங்கள் வாங்காதீங்க. லோன் டெபிட்ஸ் எல்லாம் தவிருங்க. நிறைய விஷயங்கள் இப்போ ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய டேஸாக வரப்போகிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஹாப்பியஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அனைத்து வகையிலுமே வழிபாடுகள் பண்ண வேண்டக்கூடிய விஷயங்கள் அமையும். பரிசு உபசரங்கள், வெகுமதிகள் அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக அருத்ர அபிஷேகம் இன்னைக்கு சிவாலயங்களில் நடக்கும். அந்த அபிஷேக பொருளை கொடுத்து வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது சிறிதாகும். சூரியனை கண்ட பனி போல அது விலகும் அப்படின்றது சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகும். விருப்பத்திற்கேற்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடியதாகவும் நல்லவை யாவும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக உருவாகும். மிதுனம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இப்போ தான் கொஞ்சம் மீண்டு வராங்க. எல்லா பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்து இப்போ ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நேரங்களாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி உறவக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய தெளிவு உண்டாகக்கூடிய நாளாகவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வேலை பளு குறையும். உங்களுடைய மேலதிகாரியுடைய இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தனதானிய வரவு இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று ஆருத்ரா அபிஷேகத்தை காண்பது உங்களுக்கு கண்கொள்ளா காட்சி மற்றும் சிவனுடைய பூரண அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். கடகராசிக்காரங்க இன்னைக்கு சிரமப்படக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு எல்லாமே செயல்படணும். மற்றவர்களால் ஒரு சில இடைஞ்சல்கள் வரும். அதையும் நீங்கள் களையக்கூடியதாகவும் முயற்சி செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக ஒரு சில விஷயங்களை முடிக்க முடியாது, அது பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய தொழில் ரீதியான ஒரு சில சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய நேரம், இடையூறுகளை எதிர்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்குது. கணவன் மனைவிக்கிட்டே சிறு சிறு உபசனங்கள் அப்படிங்கிறது பெருசாகக்கூடியதாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மூன்றாம் நபர் தலையீடு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபேவரபிள் பீரியட் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆருத்ரா அபிஷேகம் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்பம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு சந்தோஷத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். மாற்றார் ஒரு உறவினர்களால் ஒரு சில வருகையினால் ஒரு சில சந்தோஷங்கள் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு புதிதாக வீடு கட்டக்கூடிய விஷயங்களும் அமையும். கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு திருமணம் போன்ற விஷயங்கள்ல நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இது இன்னைக்கு ஆருத்ரா அபிஷேக சிவாலய வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப வெற்றிகளை அதிகப்படுத்தும். கன்னிராசிக்காரங்கள் பக்தி அதிகரிக்கக்கூடியனா ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தொழிலில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். பெண்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும். அதை நீங்கள் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அந்த தவிர்க்கிறது எப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல மேன்மிலை, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஏற்படக்கூடியதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஆருத்ர அபிஷேகம் இன்னைக்கு சிவாலயங்களில் நடைபெறும். அந்த அபிஷேகத்துக்கு வந்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை 1, 5, 7, 9 ஆகிய எண்ணிக்கையில் நீங்கள் அபிஷேக பொருளை கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். துலாம் ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கும். மக்கள் ஆதரவு, மனை ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு ஒரு சில துன்பங்கள்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடியதாகவும் இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்காக உங்கள் வசமாகும். ஆதரவு அப்படின்னு சொல்லும் போது மக்கள் ஆதரவும் உங்களுக்கு சில பேர்த்துக்கு இருக்கும். இதுவே உங்களுக்கு வெற்றியின் படிக்கட்டாக கண்டிப்பாக உருவாக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். உங்கள் வாக்குக்கு ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது வரக்கூடியதாகவும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு ஆருத்ர அபிஷேகத்துக்கு சிவாலயம் சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுத்தே தீரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புகழ் உண்டாகும். அதே மாதிரி சொல்வாக்கு செல்வாக்கோடைய உயர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில எல்லா தொழில்களிலும் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாகும். வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். தாயார் உடல்நிலையில கவனமா இருக்கணும். தாயாருடைய சொத்து அப்படிங்கிறதுல பிரச்சனை ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இது நடக்கும். இன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை புகழ்ச்சி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஆருத்ர அபிஷேகம் சென்று வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்க பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க சோர்வு, மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாகவும் இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படக்கூடிய விஷயங்களை நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் ஒரு சில மாற்றங்களை செய்து அதன் பிறகு முன்னேற்றத்தை அடைவீர்கள். ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்போ கொஞ்சம் வெளிவந்துட்டு இருப்பீங்க. இருந்தாலும் அந்த சோர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆருத்ர அபிஷேகத்துக்கு சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. சிவ வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு ஆருத்ர அபிஷேகத்தை அபிஷேகம் உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை கொடுக்கலாம். மகர ராசிக்காரங்க உற்சாகம் மிகுதியால் வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு குடும்பத்துடன் வெளியே சென்று வருவீர்கள். உற்றார் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். மகர ராசிக்காரங்க இவ்வளோ நாள் சொந்த பந்தம் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலும் அவமானப்பட்ட சூழ்நிலைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மகர ராசிக்காரங்க சிகரம் தொடக்கூடிய நாள் ரொம்ப தூரத்துல இல்லை. இந்த நாளில் ஆருத்ர அபிஷேகத்தை சிவ வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கும்பராசிக்காரங்க நன்மை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு செய்தொழில விஷயங்கள்ல எல்லாம் தடை ஏற்படும். ஒரு சில பாதிப்புகள், உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது இன்னும் கண்டினியூ ஆகக்கூடியதாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நாள் அது சரியாகக்கூடிய தான பிராப்தமும் வருது அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு முறையான ஒரு தகவல்கள் எல்லாம் எடுத்து நீங்க உங்களுடைய மிஸ்கைட் பண்ணவங்க எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ வரப்போறீங்க. எல்லாத்தையும் தவிர்ப்பீங்க. அதுதான் உங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று ஆருத்ரா அபிஷேகத்தை கண்டு மகிழ்வது அப்படிங்கிறது சிவனுடைய பூரண அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். மீனராசிக்காரன் நற்செயலை அதிக செய்து பாராட்ட பெறுவீர்கள். மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். செல்வம் சேரக்கூடிய நிலை இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். இது ஏழரை சனியின் காலகட்டங்களாக இருக்கிறதுனால சிவன் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். சிவனை மகா ஈஸ்வரனை ஆருத்ர அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.